வெள்ளிக்கிழமை திருவிளக்கு வழிபாடு நடைபெறுகிறது. இந்த வழிபாடு உங்களுக்கு புதுசா இருக்கலாமா? தொன்று தொட்டு பழமையான வழிபாடு இது. இது உங்களுக்கு புதுசா கூட தெரியலாம். ஏன்னா விளக்கு பூஜைங்கிறது அனைத்து தெய்வங்களும் வரும் ஐதீகம். நாம ஒரு கோயில் வந்து ஒரு சில வருஷம் ஒரு சாமி தான் சொல்லுவோம். எங்க போனாலும் அந்த சாமி முதன்மைப்படுத்தி எல்லா சாமியும் சொல்லுவோம். ஆனா இந்த விளக்கு பூஜையில மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு தீபத்துக்கு 8000 கோடி சுவாமிகள் வருவாங்க. எப்படி வருவான்னு கேட்டால் காத்து மூலியமா வருவாங்க. அவங்க வந்து இதுதான் நம்ம நினைச்சு நம்ம வழிபாடு பண்ணக்கூடாது. அம்பாளுக்காக, நமக்காக, இந்த மக்களுக்காக, நம்ம குடும்பத்துக்காக, இந்த திருக்கோயிலை சார்ந்த அன்பர்களுக்காக, கோவில் நிர்வாகிகள் மற்றும் நன்கொடை அளித்த பொருள் உதவி, நிதி உதவி, உடல் உழைப்பு கொடுத்த அன்பர்கள் எல்லாம் நலமா இருக்கணும், அவங்க குடும்பங்கள் எல்லாம் நல்லபடியா இருக்கணும்னு சொல்லி இந்த வழிபாடு நம்ம பண்ண போறோம். இந்த வழிபாட்டில் வந்து நீங்க வந்து எண்ணங்களும் மனதும் தூய்மையா இருந்தா சகல செல்வம் கிடைக்குங்கிற ஐதீகம். ஒவ்வொரு வழிபாடும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. நம்ம கலச வழிபாடு பண்ணும்போது கூட சாமி கலசத்துல இருப்பாங்க. இந்த தீப வழிபாடானது பல ஆயிரம் ஆண்டுகளா இருந்து வழிபட்டு வருது. ஆகையால இந்த வழிபாடு ஓம் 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 ஈசானமூர்த்தியே போற்றி, தற்புடமூர்த்தியே போற்றி, அகோரமூர்த்தியே போற்றி, வாமதேவமூர்த்தியே போற்றி, சத்யோஜாதமூர்த்தியே போற்றி போற்றி, ஓம் விதட்டாகளை போற்றி, ஓம் நிவர்த்திகளை போற்றி, ஓம் வித்யாகளை போற்றி, ஓம் சாந்திகளை போற்றி, ஓம் சாந்தி அதிதகளை போற்றி போற்றி, ஓம் ஆத்ம தத்துவம் போற்றி, வித்யா தத்துவம் போற்றி, சிவ தத்துவம் போற்றி போற்றி, ஓம் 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 சிரசே போற்றி, சிகையே போற்றி, நேத்திரம் போற்றி, கவசம் போற்றி, அஸ்திரம் போற்றி, குலக்கொடி போற்றி, குருவின் திருப்பதம் போற்றி போற்றி, ஓம் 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 ஈசானமூர்த்தியே போற்றி, ஓம் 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 தற்புடமூர்த்தியே போற்றி, ஓம் அகோரமூர்த்தியே போற்றி, ஓம் வாமதேவமூர்த்தியே போற்றி, ஓம் சத்யோஜாதமூர்த்தியே போற்றி போற்றி, ஓம் ஸ்ரீ மாகாளியம்மன் வருகை நடைபெறுகிறது.
ஓம் சிவா திருச்சிற்றம்பலம் ஆரூர மன்னரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
போற்றி ஓம் நாயகி
நான்முகி நாராயணி கைநன்ன பணிஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை வாயகி மாலினி வராயி சூலினி மாதங்கி என்று ஆதிவுடையாள் சரணம் அரண் நமக்கே, சரணம் அரண் நமக்கே. நவகோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பார். களிவந்து அணுகாமல் என் கண் கலக்கம் காத்திருப்பார். அல்லல் எங்கே என்று அங்குச பாசம் கையில் கோத்திருப்பாள். இவளை என்னை ஆளும் குல அருள்க, நேரில் வெல்க, தேவர் சொல்க, முப்பேரடி கற்றல்க, என் திசை காத்தல்க, திருச்சிற்று வளைத்தல்க, சிவசக்தி குறி கண்டல்க, நீர் குறி கண்டல்க, மூளை சூழ குறி கண்டல்க, வெண் தாமரை குறி கண்டல்க, பசுவின் பால்மணி குறி கண்டல்க, சங்குமுத்திரை குறி சங்குமுத்திரை கண்டல்க, சிங்க குறி கண்டல்க, அகுச குறி கண்டல்க, ஓம் யோனி குறி கண்டல்க, அங்குச குறி கண்டே அருள்கவோ. கொவ்வை செவ்வாய் நெறி கொன்றல்க அருள்கவோ. சீரா திருவையாறா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. கைலை மலையானே போற்றி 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 ஓம் போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் யாவர்க்குமாம் ஒரே சுகத்திலே, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயிலை, யாவர்க்குமாம் இன்னும் ஓர் கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுவையானே.
சிலரே. திருவாசகம். நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரை எல்லாம் பிச்சதேற்றும் பெரும் துறையான் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே, செய்வதொன்றும் அறியேனே. திரு இசைப்பா. தற்பரம்பொருளே சசிகண்டா சிகண்டா சாமகண்டா அண்டவானா நட்பெரும் பொருளாய் உரைகலந்துன்னை என்னுடை நாவினால் நவில்வான் அப்பன் என உள்ளத்து அளவிலா தந்த பொன் அம்பலத்தரசே கற்பமாய் உலகாய் அல்லை ஆனாயை தொண்டனேன் கருதுமாம் கருதே. பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் ஈந்தபிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய திலைதன்னுள் ஆழிக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாழ்த்திரட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. திருமந்திரம். அரகர என்ன அரியதொன்றில்லை, அரகர என்ன அருகிலார் மாந்தர், அரகர என்ன அமரரும் ஆவர், அரகர என்ன அரும் பிறப்பன்றே நாடும் நகரமும் நல் திருக்கோயிலும் தேடித் திருந்து சிவபெருமான் என்று பாடுமின் பாடி பணிமின் பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலா கொள்வனே, கூடிய நெஞ்சத்து கோயிலா கொள்வனே. பெரிய புராணம். சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இங்கு எழுந்து அருளப்பெற்ற பேருநாள் எற்றைக்கு முனையோம் நன்றியில் நெறியில் அழுந்தி நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்துகொள் வெண்ணீற்றொழியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பார். அபிராமி அந்தாதி.
நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதிலச்சு வாயகி மாலினி வரோகி சூழினி மாதங்கு என்று ஆயாகி ஆதி உடையால் சரணம் அரண் நமக்கே. திருப்புகழ் திருச்சிற்றம்பலம். அகல சேடனாராட அகிலமீரு மீதாட அபின காளி தானாட அவளோடந்து அதிரவே சிவாதாடும் விடையில் ஏறும் வாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலர் வேத நாராட மருவுவானுளோராட மதியாட வனசமாமியாராட நெடிய மாமனாராட மகிழுமானி நீயாடி வரவேணோ. கதைவிடாத தோல்வி மண் எதிர்கொள் வாழியாள் நீடு கருதுளார்கள் மாசேனை பொடியாக கதறு காளி போய் நீல விஜயன் ஏறு தேர் மீது கனகவேத கூடுதே அலைமோதும் உதவி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாதம் உவனமூதி மாமாயன் மருகோனே. உதய தாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் குளமுமான வாழ்த்தேவர் பெருமாளே. வனசமாமியாராட நெடிய மாமனாராட மகிழுமானி நீயாடி வரவேணு. வனசமாமியாராட நெடிய மாமனாராட மகிழுமாடி நீயாடி வரவேணோ. முருகா மகிழுமாடி நீயாடி வரவேணோ. கந்தா மகிழுமாடி நீயாடி வரவேணோ. வேலா மகிழுமாடி நீயாடி வரவேணு வரவேணு வரவேணு. வெற்றிவேல் முருகனுக்கு, ஸ்ரீ பால தண்டாயுதபாணிக்கு. இந்த பூ எடுத்துக்கோமா, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இங்கு எழுந்து அருளியிருக்கிற ஸ்ரீ மாகாளியம்மனே, தங்களது திருவருளாலும் குலகுருவின் குருவருளாலும் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி நடத்திய இந்த திருவிளக்கு வழிபாட்டினை பெருங்கருணையோடு ஏற்று எங்களுக்கும் எங்களது குடும்பத்தார்களுக்கும் சுற்றத்தாருக்கும் உற்றார் உறவினர் நண்பர்கள் இப்பகுதி அன்பர்கள் இங்கு தொழில் வியாபாரம் செய்கின்ற அன்பர்களுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் தங்களது திருவிழாவிற்கு பொருள் உதவி, நிதி உதவி, உடல் உழைப்பு தந்த அன்பர்களுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் தங்களால் படைக்கப்பட்ட அத்துணை ஜீவராசிகளுக்கும் 16 வகை செல்வங்களான கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஊர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் அறம் பொருள் இன்பம் வீடு ஆகிய 16 வகை செல்வங்களையெல்லாம் எங்கள் அனைவருக்கும் தந்துருள வேண்டும். தாயே, நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி நடத்திய இந்த வழிபாட்டில் மனதாலோ உடலாலோ செயலாலோ சொற்களாலோ எண்ணங்களாலோ வார்த்தையாலோ ஏதேனும் பிழைகள் செய்திருப்பினும் அறிந்தும் அறியாமலும் செய்த பிழைகள் இருப்பினும் அவைகளையெல்லாம் பெருங்கருணையோடு மன்னித்து எங்கள் அனைவருக்கும் எல்லா வளங்களையும் எல்லா நலன்களையும் கொடுத்து அருள் புரியுமாறு வேண்டி விண்ணப்பிக்கின்றோம். போற்றுவோம் நமசிவாய, போற்றுவோம் நமசிவாய, போற்றுவோம் நமசிவாய. அப்படியே பாத்திக்கல விளக்கில போட்டுங்க. ஆரூரமந்தரசே போற்றி. ஓம் வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மந்தன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா செல்வங்கள் வாழ்க.
மாமலை அலைகள் ஓங்க, நன்னலம் செழிப்பொங்க, வெல்முகில் தென்பள்ளி உறங்க, உலகமெல்லாம் உலகமெல்லாம். ஒருவர் நீர் சொல்க, கோவை செவ்வாய் புகழ் சொல்க, திணியின் குளிர்ந்து அருள் பூவில் கருவோம் மும்மூலமயாவும் முப்பொருள் அதனியால் வருவோம் கற்பறியோம் யாக்கும் அருள்வதே நாளும் கதியிலும் நமச்சிவாயவே. தலம் மூவர் திருவுருவம் மறந்தறியேன், பகையோடு திவானும் மறந்தறியேன், நலம் தீர்ந்த உண்மை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உழந்தார் தலையில் பழி கொண்டுளவாய், உடலுள்ளூர் சூறை தவிர்த்தருள்வாய், அளந்தேன் அடியேன் அதியை கெடில வீரட்டான துறை அம்மானே, அளந்தேன் அடியேன் அதியை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஓம் நல்லக விளக்கது கடுப்பது நல்லக விளக்கது சோதி உள்ளது நல்லக விளக்கது கழலும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் திருச்சிசை நன்கு வாலிக்கும் ஆறு இரண்டு இன்புற இன்னும் வாலிக்குமோ பிறவியே. ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலந்தான் பிறகும் சிந்தித்தான் சிந்தையுள் ஆழ்ந்தான் உகந்து அருள் புரிமாறு. ஓம் ஓம் யாவர்க்குமாம் மையற்கொள்வதில்லை யாவர்க்குமாம் பசிக்கொள்வாயிடை யாவர்க்குமாம் உண்ணும் போது கைப்பிடி யாவர்க்குமாம் பிறருக்கு என்னுடையானே யாவர்க்குமாம் பிறருக்கு என்னுடையானே. போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய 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 சிவாய.
கற்பூரம் பத்த வச்சுக்கோங்க. இந்த தீபாராதனை காட்டுங்க எல்லாரும். இங்க சாமி காட்டும், நீங்களும் காட்டிக்கோங்க.
டேய் டேய், அது எடு, அவன் எடு, போய் எடு, அவன் எடுறா, அவங்க எடு.
அவங்க எடு. இங்கே ரைஸ் வை.
செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தனை காதலால் கூப்புவர் தம் கை எல்லாம் வல்ல இங்கு எழுந்து அருளியிருக்கிற விநாயக பெருமானே, தங்களது திருவருளாலும் குலகுருவின் குருவருளாலும் எங்கள் பகுதியில் எழுந்து அருளியிருக்கிற ஸ்ரீ மாகாளியம்மன் 99ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவானது நடைபெறுகிறது. விநாயகர் பெருமானே, இந்த வழிபாட்டின் நிகழ்வாக இந்த திருக்கோவிலிலே திருவிளக்கு வழிபாடானது நடைபெறுகிறது. இந்த வழிபாடானது எந்த ஒரு இடையூறும் நேராமலும் தங்கு தடையின்றி நடந்தேற வேண்டும். விநாயக பெருமானே, இந்த வழிபாட்டை ஏற்று எங்களுக்கும் எங்களது குடும்பத்தார்களுக்கும் சுற்றத்தாருக்கும் உற்றார் உறவினர் நண்பர்கள் இப்பகுதி அன்பர்கள் வியாபார அன்பர்கள் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களும் இந்த திருக்கோவிலை சார்ந்த அன்பர்களுக்கும் திருக்கோவில் நிர்வாகிகளுக்கும் கமிட்டியார்களுக்கும் இந்த விழாவிற்கு பொருள் உதவி நிதி உதவி செய்த அன்பர்களுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் சகல செல்வங்களையெல்லாம் தந்தருளி தாங்கள் தோன்றா துணையாயிருந்து அருள் புரியுமாறு தங்களது திருவடிக்கு இந்த மலரினை சமர்ப்பிக்க.
ஏய், அவங்க எடு, நீ அவங்க எடு, அவங்க எடு. பின்னாடி இருக்கிறவங்க உட்காந்துருக்க அவங்க எடு. நீ அதெல்லாம் அப்படியே எடுத்துக்கங்க. அட, இப்போ தீபம் காட்டுறாங்க பாரு, எடு.
சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வாரே, சிங்காரமான திருவடி சேர்வாரே. என்றும் இன்பம் பெருகும் எம்பினால் ஒன்று காதலித்துள்ளம் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான் புகழ் என்றெங்கும் விளவே உலகெல்லாம். ஓம் ஊதுபத்தி காட்டுங்க. பூவினுக்கருங்கலம் செந்தூதாமரை, ஆவினுக்கருங்கலம் அருணஞ்சாடுதல், கோவினுக்கருங்கலம் கோட்டம்.
ஓம் கற்பனை கடந்த சோதி கருணை உருவமாகி அற்புத கோலமிடி அருமனை திருச்சிற்றேலாம் சித்தரே எம்புனா குருத்திருச்சிற்றம்பலத்து நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி ஓம். பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி ஓம். பெண்ணுமாய் ஆணுமாய் ஜோதியாயிருக்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலானே காமனும் கங்காலும் யாரும் இல்லாத திருவடி செயல்பாடு.